நிறைய நேரத்தில் வந்து நம்ம Emergency fund சொல்லும்போது, இப்போ நான் ஒரு இருபத்தஞ்சாயிரத்துக்கு இருபத்தஞ்சாயிரம் சம்பாதிக்கிற ஒருத்தருடைய Emergency fund எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு கேட்கும்போது எழுபத்தஞ்சாயிரத்துலேருந்து ஒரு ஒன்றரை லட்சம் வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொன்னேன். ஒன்றரை லட்சம் அப்படின்ற நம்பரை பார்த்த உடனே எல்லாருமே வந்து எப்படி ஒன்றரை லட்சம் வச்சுக்கிறது அப்படின்ற ஒரு வியப்பு வரும். ஆர் அவங்களுக்கே ஒரு டவுட் வரும். அந்த மாதிரி ஒரு நேரத்தில் வந்து நீங்கள் ஒன்றுமே பண்ணாமல் இருக்கிறதுக்கு பதில் ஏதாவது ஒரு சின்ன விஷயத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் மாதம் ஒரு ஆயிரம் ரூபா எடுத்து வச்சிங்கன்னா கூட ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் ஒரு அஞ்சு ஆறு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அது ஒரு அமௌண்ட் வந்து இம்ப்ரூவ் ஆகிடும். Emergency fund அப்படின்றது எவ்வளோ இம்பார்ட்டண்ட் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். எதுக்காக Emergency fund வேணும்? முதல்ல நமக்கு எதிர்பாராத ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா Emergency fund வேணும். எதனால் எதிர்பாராத விஷயம் நடக்கும்? ஒன்று, மேஜராக நம்ம இன்றைக்கி பேசிக்கிட்டு இருக்கிறது வந்து ஜாப் லாஸ். ஜாப் லாஸ் அப்படின்றது நம்ம திடீர்னு வேலையை விட்டு நிற்கிற வேண்டிய ஒரு சில் சூழ்நிலையோ இல்லை வேலை இல்லாத சூழ்நிலையோ வந்தது அப்படின்னா டெஃபினட்டாக வந்து நமக்கு கொஞ்சம் குஷன் தேவை. ரெண்டாவது விஷயம் வந்து மெடிக்கல் ரிலேட்டட் ரீசன்ஸ். மெடிக்கலில் ஏதாவது ஒரு நிகழ்வு, நம்ம எதிர்பாராத ஒரு நிகழ்வு, அது வந்து ஒரு நோயாக இருக்கலாம், இல்லை ஒரு ஆக்சிடெண்ட்டாக இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது கூட நம்மக்கிட்ட ஒரு கார்பஸ் இருக்கணும். மூணாவது விஷயம் இன்ஃப்ளேஷன். நம்ம எதிர்பாராத ஒரு இன்ஃப்ளேஷன் சடனாக வந்துருச்சு, அதாவது நம்ம ஒரு ப்ரைஸ் ரைஸ் அதிகமாக பார்த்துட்டோம் அப்படின்னாலும் தேவைப்படலாம். அண்ட் நம்ம எதிர்பாராத ஏதாவது ஒரு விஷயங்கள், இப்போ ஒரு பைக் ரிப்பேர் ஆச்சு அப்படின்னா கூட அதுக்கான ஒரு மேஜர் எக்ஸ்பென்சஸ் வந்ததுன்னா அது ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட்லேருந்து தான் நம்ம சரி கட்ட முடியும். ஒருவேளை எல்லா அமௌண்ட்டும் நம்ம இன்வெஸ்டடாக இருந்ததுன்னா டெஃபினட்டாக வந்து அந்த இன்வெஸ்டட் அமௌண்ட்லேருந்து எடுத்து பண்ண முடியாது, எடுத்து இந்த செலவுகளை பார்க்க முடியாது. அதனால் நம்ம வந்து ஒரு Emergency fund வச்சுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இப்போ எவ்வளோ வேணும் Emergency fund, எவ்வளோ வேணும் அப்படின்ற ஒரு கேள்வி நிறைய பேருக்கு தெரியலாம். ஐடியலாக பார்த்தோன்னா ஒரு ஆறு மாதத்துக்கான எக்ஸ்பென்சஸ் வந்து எமர்ஜென்சி ஃபண்டில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஆறு மாதத்துக்கான நமக்கு இன்கம், நம்மளுடைய இன்கம் எவ்வளோ, இப்போ ஒரு இன்கம் வந்து ஒரு இருபத்தஞ்சாயிரரூவா இருக்குது அப்படின்னா இருபத்தஞ்சாயிரம் இன்ட்டு ஆறு ஒரு ஒன்றரை லட்ச ரூபா Emergency fund இருக்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரொம்ப குறைவாக எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு மூணு மாதமாச்சும் இருக்கணும். மூணு மாதம் என்னென்னா இருபத்தஞ்சாயிரரூவா சம்பளம் வாங்குறவங்களுக்கு வந்து ஒரு எழுபத்தஞ்சாயிரமாச்சும் இருக்கணும். இது மாதிரி இருக்கும்போது அட்லீஸ்ட் இந்த ஒரு மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதத்துக்குள்ளே நம்ம திடீர்னு சந்திக்கக்கூடிய அந்த ப்ராப்ளம்ஸ், இப்போ ஜாப் லாஸ் சொல்லியிருந்தேன் நான், அந்த ப்ராப்ளமே வந்து ஒரு மூணு மாதம் ஆறு மாதத்துக்குள்ளே வேறு ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம க்ரியேட் பண்ணுறதுக்கு உதவும். இந்த மாதிரி நேரங்களில் இந்த Emergency fund வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதம் வரைக்கும் ஐடியலாக வச்சுருந்தோம்னா அது ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப செக்யூர்டாக வேணும்னு நினைக்கிறவங்க பன்னெண்டு மாதம் வரைக்கும் கன்சிடர் பண்ணலாம். மிடில் கிளாஸ் ஏன் வந்து இந்த ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படின்றது, Emergency fund மாதிரி இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தை எதுக்காக வந்து அவங்க ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு ஒரு விஷயம் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, மேஜராக வந்து நம்ம ஜாப் லாஸ். ஜாப் லாஸ் அப்படின்றது வந்து நிச்சயமாக ஒரு ஒரு பெரிய த்ரெட்டு.
நிறைய நேரங்களில் வந்து ஜாப் லாஸ் வந்து எக்கானமி ஓரியன்டாக இருக்கலாம், இல்லை சில நேரத்தில் ஹெல்த் ஓரியன்டாக இருக்கலாம். ஹெல்த்து சரியா இல்லை அப்படின்றதுனாலையும் ஜாப் லாஸ் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இந்த விஷயங்கள் வந்து ஒரு ஓரளவுக்கு நம்ம ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்னா எமர்ஜென்சி ஃபண்ட் வந்து நிச்சயமாக தேவை. ரெண்டாவது விஷயம் நம்ம வந்து பார்க்கணும் அப்படின்னா இந்த அவேர்னஸ். அவேர்னஸ் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. இப்போ நமக்கு வந்து இருக்கக்கூடிய அவேர்னஸ் வந்து ரொம்ப ஓரளவுக்கு படித்தவங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். பட் வந்து கொஞ்சம் புரிஞ்சிக்காமல் இருக்கிறாங்க, இல்லை வந்து அவங்க வந்து ரெகுலராக இருக்கிறாங்க, அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டம். மூணாவது விஷயம் வந்து ஸ்பெண்டிங் ஹேபிட். நம்மளோட ஒரு கல்ச்சுரல் ஸ்பெண்டிங் ஹேபிட் அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் ஒரு ரொம்ப ரொம்ப விஷயம், அது ரொம்ப பெரிய விஷயம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு நம்ம ஃபெஸ்டிவல் பார்க்குறோம். எல்லாருக்குமே வந்து ஒவ்வொரு ஃபெஸ்டிவல் இருக்குது. அப்போ அந்த ஒரு ஃபெஸ்டிவல் டைமில் நம்ம செலவு பண்ணுறதுக்கு ஒரு பட்ஜெட்டை போட்டு போட்டு வச்சுருப்போம். அந்த பட்ஜெட் வந்து எக்ஸீட் ஆகிடுச்சு அப்படின்னா நம்ம ஏதாவது சேர்த்து வச்சுருக்கோம் பாருங்கள், இந்த எமர்ஜென்சி சைடு ஃபண்டாக சேர்த்து வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த ஃபண்டும் போயிடும். ஸோ இந்த விஷயங்களும் வந்து அந்த எமர்ஜென்சி ஃபண்டுக்கு ஒரு தடைக்கல்லாக இருக்குது. அதே மாதிரி நம்ம நெக்ஸ்ட்டு ஒரு ஒரு இது பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய ஓவரால் ஒரு ஒரு பட்ஜெட் இல்லாத ஒரு விஷயங்களும் வந்து எமர்ஜென்சி ஃபண்டை வந்து தடுக்குது. பட்ஜெட் இல்லாமல் அன்பிளான்டாக பண்ணக்கூடிய எக்ஸ்பென்சஸ் எப்போவாவது நம்ம வந்து மீறி நம்ம கையிலேருந்து பண்ணிட்டோம்னா அது ஒரு விஷயமும் இருக்குது. ஃபைனலாக ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். அதாவது நம்ம கையில் எமர்ஜென்சி ஃபண்டை வச்சுட்ருப்போம். அது வந்து பார்த்தோன்னா அது லிக்விட் ஃபண்ட்லேயோ இல்லை ஒரு கேஷ்லேயோ இல்லை ஒரு டெபாசிட்லேயோ ஒரு அஞ்சுலேருந்து ஏழு பர்சன்ட் அது கொடுத்துட்ருக்கோம். பட் நம்ம அதே நேரத்தில் ஈக்விட்டியில் பார்த்தோன்னா ஈக்விட்டி ஃபண்டோட ரிட்டர்ன் வந்து பதினஞ்சு பர்சன்ட் பதினெட்டு பர்சன்ட் காட்டும். ஸோ இந்த மாதிரி ரிட்டர்ன்ஸை நம்ம பார்க்கும்போது இந்த கையில் இருக்கக்கூடிய இந்த எமர்ஜென்சி ஃபண்ட் வந்து டெஃபினட்டாக வந்து நிறைய கொடுக்கல அப்படின்ற ஒரு ஃபீல் நமக்கு கிடைக்கும். ஸோ ஏன் இதில் வந்து அஞ்சு ஏழு பர்சன்டில் வச்சுக்கணும், ஏன் ஈக்விட்டி ஃபண்டில் மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிடுவோம். பட் இதை வச்சுட்டு இருக்க பர்பஸ் எப்படின்னா நம்ம மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதத்துக்குள்ளேயே ஏதாவது எமர்ஜென்சி வந்ததுன்னா அதை டேக் கேர் பண்ணுறதுக்காக வச்சுருக்கோம். பட் லாங் டேர்மில் நம்ம அந்த ஃபண்டை மாற்றும் போது ஏதாவது ஒரு மார்க்கெட் ஃப்ளக்சுவேஷன் வரும்போது நம்மளால் அதை விட்ரா பண்ண முடியாது. அதனால் அது ஒரு தடைக்கல்லாகவும் நம்ம பார்க்குறோம். இன்னொரு ஒரு டவுட் வருது, டெட்டை பே பண்ணணுமா இல்லை எமர்ஜென்சி ஃபண்டை சேர்த்து வைக்கணுமா அப்படின்ற ஒரு விஷயம் நிச்சயமாக வந்து ஒரு இது இருக்குது. பழைய காலத்தில் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, இந்த மாதிரி கூரையிலேருந்து ஒழுவிட்டு இருக்கோம், அது வந்து ஒழுவிட்டு இருக்கிற அந்த இதை அரெஸ்ட் பண்ணணுமா இல்லை வந்து ஃப்ளோரில் இருக்க தண்ணியை துடைக்கணுமா அப்படின்ற ஒரு டவுட் வந்து பற்றி பேசுவாங்க. ஸோ காஸ் அப்படின்றது வந்து இந்த கூரையிலேருந்து ஒழுகக்கூடியது. மழை எப்பெல்லாம் வருதோ நம்ம வந்து கூரை வந்து அதுக்கான தோதுவாக இல்லை அப்படின்னா அந்த ஒழுக தான் செய்யும். ஸோ அதை நம்ம அரெஸ்ட் பண்ணிட்டோம்னாலே இந்த விஷயங்களை நம்ம வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம். எமர்ஜென்சி ஃபண்டுன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அது இல்லை அப்படின்னா நம்ம நிறைய கடன் வாங்க வேண்டியிருக்கும். ஒரு பெரிய கடனை அடைக்கிறது ஒரு நல்ல விஷயந்தான், அது பண்ணி தான் ஆகணும். அதே நேரத்தில் நம்ம எமர்ஜென்சி ஃபண்டு வச்சுக்கல அப்படின்னா இப்போ நம்ம சொன்ன மாதிரி சின்னதாக ஒரு ஏதோ ஒரு ரிப்பேர்ஸ் வருது, நம்ம அந்த ஒரு விஷயங்களில் வந்து கடன் வாங்க வேண்டியிருக்கும். இல்லை ஒரு சின்ன ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் வருது, ஒரு பத்தாயிரரூபா மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் வருது, அந்த நேரத்துக்கும் நம்ம போய் கடன் வாங்குவோம். ஜென்ரலாக வாங்கக்கூடிய இந்த மாதிரி க கடன் எல்லாமே வந்து ஹை இன்ட்ரெஸ்ட் லோன் கடன்களாக இருக்கும். ஆல்ரெடி கடனில் இருக்கவங்க இன்னும் கடனை ஏற்றுறாங்க அப்படின்னா அது ஒரு நல்ல ஒரு விஷயம் கிடையாது. அந்த நேரத்தில் அவங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் வச்சுருந்தாங்க அப்படின்னா டெஃபினட்டாக அந்த விஷயங்களை அவங்க டேக் கேர் பண்ணணும். அதனால் முதல்ல எமர்ஜென்சி ஃபண்டுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து லோ ஹையர் லோன் அந்த ரேட்டை வந்து ஹையர் இன்ட்ரெஸ்ட் லோன் ரேட்டை வந்து அதை க்ளோஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்த கேள்வி வந்து ஹெல்த் கேர் அண்ட் ஹவுசிங் இது வந்து ரொம்ப ஏறிக்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு கவலையும் இருக்குது. இதனால் நம்ம எமர்ஜென்சி ஃபண்ட் வச்சுக்கிறது நம்ம சேஞ்ச் ஆகிட்டு இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி வந்ததுன்னா, ஹவுசிங் வந்து ஓரளவுக்கு ஃபைவ் டு செவன் பர்சன்டில் ஏறிட்டு இருக்கு. ஹெல்த் கேர் இதே நேரத்தில் ஒரு எயிட் டு டுவெல் பர்சன்டில் வந்து ஹெல்த் கேர் காஸ்ட்டும் ஏறிட்டு இருக்கு வருஷா வருஷம். ஸோ இந்த மாதிரி தேவைகள் வரும்போது கூட நம்ம வந்து நிறைய நேரம் வந்து எமர்ஜென்சி ஃபண்டை பற்றி நம்ம யோசிக்காமல் நம்ம வந்து இந்த இந்த இதுக்கு வந்து ப்ரியாரிட்டி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதையும் மேனேஜ் பண்ணணும் அப்படின்னா நம்ம டெஃபினட்டாக ஒரு எமர்ஜென்சி ஃபண்டு வச்சுக்கணும். ஸோ ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஒரு ஒரு கோலு அதுக்கு ஏற்ற மாரி நம்ம வந்து இருக்கக்கூடிய எமர்ஜென்சி சிச்சுவேஷன்ஸ் இந்த விஷயங்கள் வரும்போதும் நம்ம வந்து பார்த்துக்கணும். இப்போது மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் வந்து டெஃபினட்டாக நம்மளுடைய எமர்ஜென்சி சாய்ஸஸை இம்ப்ரூவ் பண்ணணுமா அப்படின்னா டெஃபினட்டாக மெடிக்கல் சாய்ஸ் ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து நம்மளுடைய எமர்ஜென்சி சாய்ஸஸை இம்ப்ரூவ் பண்ணி ஓரளவுக்கு நமக்கு ஃபிக்ஸடான ஒரு கார்பஸை வச்சுக்க உதவணும். அதை பா பார்த்துட்டோம்னாலே நம்ம வந்து நல்ல ஒரு நிலைமையை எட்ட முடியும். அடுத்தது வந்து எமர்ஜென்சி ஃபண்டை பில்ட் பண்ணுறதுக்கு என்ன அட்வைஸ் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து நிறைய நேரத்தில் வந்து நம்ம எமர்ஜென்சி ஃபண்டு சொல்லும்போது இப்போ நான் ஒரு இருபத்தஞ்சாயிரத்துக்கு இருபத்தஞ்சாயிரம் சம்பாதிக்கிற ஒருத்தருடைய எமர்ஜென்சி ஃபண்டு எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு கேட்கும்போது எழுபத்தஞ்சாயிரத்துலேருந்து ஒரு ஒன்றரை லட்சம் வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொன்னேன். ஒன்றரை லட்சம் அப்படின்ற நம்பரை பார்த்த உடனே எல்லாருமே வந்து எப்படி ஒன்றரை லட்சம் வச்சுக்கிறது அப்படின்ற ஒரு வியப்பு வரும். ஆர் அவங்களுக்கே ஒரு டவுட் வரும். அந்த மாதிரி ஒரு நேரத்தில் வந்து நீங்கள் ஒன்றுமே பண்ணாமல் இருக்கிறதுக்கு பதில் ஏதாவது ஒரு சின்ன விஷயத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் மாதம் ஒரு ஆயிரம் ரூபா எடுத்து வச்சிங்கன்னா கூட ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் ஒரு அஞ்சு ஆறு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அது ஒரு அமௌண்ட் வந்து இம்ப்ரூவ் ஆகிடும். ஸோ அந்த அமௌண்ட்டை வந்து ரெகுலராக வந்து ஒரு தனியான ஒரு எமர்ஜென்சி கார்பஸ் அப்படின்றதுக்கு எடுத்து வைங்க. அந்த நேரங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு டைம் ஆகும்போது இந்த இந்த எமர்ஜென்சி கார்பஸும் வந்து ஓரளவுக்கு வளர்ந்துருக்கும். அந்த கார்பஸ் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு இக்கட்டான நிலை அப்படின்னு வந்ததுன்னா அது வந்து ஹெல்ப் பண்ண உதவும். எவ்ரி டைம் அதை ரீஅசஸ் பண்ணுங்கள். எவ்ரி ஒரு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு ஒரு தடவை, ஒன் இயர்க்கு ஒரு தடவை உங்கள் போர்ட்ஃபோலியோ எப்படி நீங்கள் ரிவ்யூ ரிவ்யூ பண்ணுறீங்களோ அதே மாதிரி எமர்ஜென்சி ஃபண்டையும் ரிவ்யூ பண்ணுங்கள். இதை ரிவ்யூ பண்ணும்போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில நேரத்தில் குறைவாக இருக்கக்கூடிய விஷயங்களை பார்ப்பீங்க, ஒரு இடத்துல வந்து எக்ஸஸாக இருக்கக்கூடிய விஷயங்களை பார்ப்பீங்க. ஸோ எமர்ஜென்சி ஃபண்ட் எக்ஸஸாக இருந்ததுன்னா அதை வேறு எதிலையாச்சும் இன்வெஸ்ட் பண்ணலாமா பாருங்கள். எமர்ஜென்சி ஃபண்டு குறைவாக இருக்குன்னா அதை எப்படி சரி கட்டணும் அப்படின்றத பாருங்கள். இந்த விஷயங்களை நீங்கள் ரெகுலராக பார்த்துட்டு இருந்தீங்கனாலே உங்களுக்கு நல்ல ஒரு Emergency fund அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து உங்களுடைய நிதி நிலைமையை ப்ராப்பராக வந்து பிளான் பண்ண முடியும். இந்த பேசிக் விஷயத்தை பார்த்துட்டிங்கன்னா நிச்சயமாக வந்து உங்களுடைய ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்கள் முதல்ல பேசணும் அப்படின்னாலே எமர்ஜென்சி ஃபண்டு அப்படின்றது ஒரு பேஸு. அதுலேருந்து நீங்கள் ஆரம்பிங்க, உங்களுடைய வளர்ச்சி நிச்சயமாகவே நல்லாயிருக்கும். வாய்ப்புக்கு நன்றி. Thank you.
மேலும் Et tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.